கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் அதிகாலையிலே அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிப்போம் என்றால், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி என்ற வேதத்திலே வாசிக்கிறோம். தாயின் வயிற்றில் இருந்தது முதல் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதன் தேவாலயத்தினுடைய வாசலிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தான். தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் அவன் சப்பானியா இருக்கிறான். அவன் ஒருபோதும் நடந்ததில்லை. தாய் அம்மா வயிற்றிலிருந்து பிறந்ததிலிருந்து எழுந்திருந்து நடக்க முடியாத ஒரு சப்பானியான ஒரு மனிதன் அவன் பிச்சை கேட்க ஆலயத்தில் உட்கார்ந்து இருக்கிறான், ஆலய வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறான். அப்பொழுது பேதுருவும் யோவானும் ஜப நேரத்துல, அந்த ஜப வேளையாகிய இந்த நேரத்திலே தேவாலயத்துக்குள்ளே வருகிறாங்க. அப்போ அவனை அவர்கள் பார்க்கும்போது அவன் பிச்சை கேட்கும்படி உட்கார்ந்திருந்தான். அவன் பேதுரு யோவானையும் உற்று பார்க்கிறான். பிச்சை கேட்கும்படி அவர்கள் உற்று நோக்கி பார்க்கும்போது அப்போ அவர்கள் சொன்னார்கள், எங்களிடத்துல வெள்ளியும் பொண்ணும் இல்லை, இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்ன பொழுது அந்த சப்பானியின் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அவனை வலது கரத்தை பிடித்து தூக்கி விடுகிறார்கள். நிச்சயமாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, அன்றைக்கு சப்பானியின் வாழ்க்கையில தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் தான் எழுந்து நடந்ததில்லை, சப்பானியா இருக்கிறான். அவனை யாராவது சுமந்து கொண்டு வருவார்கள். அவனுக்கு அவர்கள் கொடுத்த வேலை, இந்த உலகம் கொடுத்த வேலை பிச்சை எடுத்து சாப்பிடுவது. ஆனாலும் இயேசுவின் நாமம் என்பது அந்த சப்பானிக்கு மனதுல ஒரு எண்ணம் இருந்தது. அது என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கை பிச்சை எடுத்து சாப்பிடணும், இதுதான் அவனுடைய எண்ணம். ஆனா இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன பொழுது அவன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உண்டாக்கியது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் அநேக காரியத்தில நீங்களும் நானும் எழுந்திருந்து நடக்கக்கூடாத சப்பானியா இருக்கலாம். இதுவரை ஒரு மாற்றத்தை பார்க்காதவர்களா இருக்கலாம். அநேக வருடம் நம்மளோட வாழ்க்கையில நாம சப்பானியா எழுந்து நடக்கக்கூடாத பாதைகளை நாம் சென்றாலும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நடக்கிற ஒரு வல்லமை அந்த நாமத்திற்கு உண்டு. ஒரு அற்புதம் நடந்தது அப்படின்னு சொல்றதை விட, அவர் நாமம் அதிசயத்தை செய்தது என்று சொல்வதை விட, ஒன்னே ஒண்ணு சொல்லுகிற இந்த அதிகாலை வேளையில அவர் நாமம் நாம் எழுந்து நடக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தை நமக்கு கொடுக்கு. இந்த உலகம் நம்மளுடைய வேலை பிச்சை எடுக்கிறது, நம்முடைய வேலை ஒரே இடத்துல இருக்கிறது, நம்முடைய வேலை நம்மளை சுமந்து கொண்டு வருவாங்க, நம்மளால ஒரு காரியங்களை சுமக்க முடியாது. ஆனா இந்த எண்ணத்தினுடைய சப்பானின் மனதிலே இயேசுவின் நாமம் ஒரு காரியத்தை கிரியை செய்தது. அவன் வாழ்க்கையில ஒரு விருப்பத்தை, எழுந்து நட என்று சொன்ன பொழுது அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்தது. உங்க வாழ்க்கையில அநேக காரியங்களில நீங்க எழுந்து நடக்கக்கூடாதவர்களா இருக்கலாம். பொருளாதாரத்துல, வாழ்க்கையில, சமாதானத்துல, பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல உங்களால எழுந்து நடந்து எந்த காரியத்தை செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனா இந்த கால வேளையில இயேசுவின் நாமத்தினாலே உங்களையும் என்னையும் எழுந்து நடக்க செய்கிற ஒரு விருப்பத்தை உண்டு பண்ணுகிற ஒரு வல்லமை இருக்கிறது. சில நேரத்துல சில காரியம் நடக்காதனால ஒரு விசுவாசமோ ஒரு நம்பிக்கையோ ஒரு விருப்பமோ இல்லாதபடி இப்போ ஏதாயிரம் தனக்கு கிடைக்கும் அப்படின்னு சின்ன ஒரு காரியத்தை எதிர்நோக்கி இருக்கிற மனிதர்களாய் நாம் இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்ன பொழுது அவன் குதித்து எழுந்து அவன் கால்களும் கரடுகளும் முரண் கொண்டு அவன் தேவாலயத்துக்குள்ள அவர்களோடு கூட போகத்தக்க அளவிற்கு ஒரு பெரிய சாட்சியை கர்த்தர் உண்டு பண்ணினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமம் நம்முடைய வாழ்க்கையில எழுந்து நடக்க நம்மை பலப்படுத்தும். எந்த விஷயத்துல பல வருடமாய் தாயின் வயிற்றிலிருந்து முதல் ஒருவேளை நம்ம சபிக்கப்பட்டவர்களாயிருக்கலாம். தாயின் வயிற்றில் முதல் எழுந்து நடக்கக்கூடாது அப்படி இருக்கலாம். மாற்றம் என்பது வராதுன்னு நீங்களும் நானும் நினைக்கலாம். வர்றதுக்கு வாய்ப்பு என்பது கிடையாது. தாயின் வயிற்றில் இருந்ததும் ஒன்பது சப்பானியா இருக்கிற ஒரு மனுஷன் எழுந்து நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் தேவன் ஒரு அற்புதங்கள் வாழ்க்கையில செய்தார். இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால நீங்கள் எழுந்து நடக்க கர்த்தர் உதவி செய்வார். எந்த விஷயத்துல படுத்திருக்கிறீர்களோ, எந்த விஷயத்துல நீங்க மனிதர்களால் சுமக்கப்படுகிறீர்களோ, எந்த விஷயத்துல நீங்க இதுதான் உங்க வேலை, இதை விட்டு நீங்க மாற மாட்டீங்கன்னு சொன்னாலும் இயேசு அந்த காரியங்களை மாற்றி எழுந்து நடக்க இந்த அதிகாலையில உங்களுக்கு உதவி செய்வார். ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். அந்த சப்பானி இருந்த இடம் தேவாலயம். நீங்களும் தேவாலயத்துக்குள் வந்தால், ஜப வேளைக்குள்ள இருந்தால், அந்த வாசலண்டில் இருந்தால், நீங்க எத்தனை வருடம் நீங்கள் சப்பானியா இருந்தால், எத்தனை வருடம் உங்க குடும்பம் ஒடுக்கப்பட்டிருந்தாலும், எத்தனை வருடம் உங்கள் வாழ்க்கை எழுந்து நடக்கக்கூடாத சூழ்நிலை இருந்தாலும், எத்தனை வருடம் கடன்களில் இருந்தாலும், என் இயேசு தேவாலயத்திலே அமர்ந்திருக்கிறனுடைய வாழ்க்கையில எழுந்து நடக்கும்படி கர்த்தர் செய்வார். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில செய்வார். தேவாலயத்துக்கு போக வேண்டும், கர்த்தரை தேவாலயத்தில் ஆராதிக்க வேண்டும். ஜெப வேளையில தேவாலயத்தில் இருக்கும் போது எப்பேற்பட்ட தாயின் வயிற்றில் இருந்தது முதல் மாறாத ஒரு சப்பானியா இருந்தாலும் அவனை நடக்க செய்கிற, குதிக்க செய்கிற, அவன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையை நடத்த செய்கிற ஒரு வல்லமை இயேசுவின் நாமத்திற்கு உண்டு. தேவன் இந்த நாளிலே உங்களை பலப்படுத்துவாராக. எழுந்து நடக்க முடியாத காரியங்கள் நீங்கள் எழுந்து நடக்க உங்களுக்கு உதவி செய்வீராக. அநேகர் கண்டு ஆச்சரியப்படத்தக்க அளவிற்கு உங்க வாழ்க்கையை மாற்றுவாராக. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத போது, உங்களை குறித்து மனிதர்களுக்கு நம்பிக்கை இல்லாத நேரத்துல கர்த்தர் உங்களை எழுந்து நடக்க செய்வார். இந்த அதிகாலத்திலே அப்படிப்பட்ட வல்லமையை இந்த இயேசுவின் நாமம் உங்களுக்கு தருகிறது. இது சுய பக்தியோ சுய பலனோ கிடையாது. இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எழுந்து நடப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வேலை நீங்க தேவாலயத்துக்குள்ள போக வேண்டும், ஜெப வேளையில இருக்கணும். அவர் வாசலண்டை காத்திருக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த அதிகாலை வேளையிலே தம்முடைய பிள்ளைகள் எந்த விஷயத்துல ஆண்டவரை எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறார்கள் வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில இவர்கள் வாழ்க்கை எழுப்பப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இவருடைய வாழ்க்கை ஊன்ற கட்டப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் இவர்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்குள்ள இருக்கிற தங்களை பற்றி இருக்கிற சிந்தனைகள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையில் எழுந்து நடக்க உதவி செய்வீராக. தம்முடைய பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நடப்பார்களாக. இவருடைய வாழ்க்கையிலே கிரியைகளை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த அதிகாலை வேளையில் உங்கள் வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் தொடர்கிறதாய் இந்த நாள் முழுவதும் நன்மையை செய்கிறதாய் இருக்கட்டும். கர்த்தர் இந்த நாள் முழுவதும் செவ்வையான பாதையிலே நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.